வாழ்க்கையில தடை வருது சகஜம் தாங்க. தடை அதை உடை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்மால அது முடியுதா? பிராக்டிக்கலா முடியல இல்ல. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு போய் கேட்டாக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, கால சர்ப தோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, அதனால தாங்க வாழ்க்கையில சுத்தி சுத்தி பிரச்சனைகளை உங்களை சுத்திட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரிங்க, இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன? வாஸ்து ரீதியாக இதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? இதற்கு உரித்தான ஆலய பரிகாரம் என்ன?
ஜோதிட ரீதியாக நம்ம அணுகும் பொழுது ஒருத்தருக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா அவருக்கே அது யோகமாக மாறிடும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில். இது வந்து ஜோதிடத்தில் உண்மையான ஒரு விஷயம். சில ஜோதிடர்கள் சொல்வார்கள், சில ஜோதிடர்கள் அது எப்படின்னா அவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்கள், அது நிச்சயமாக அவங்களுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து it's a matter of time. அந்த டைமுக்காக நம்ம வெயிட் பண்ணோம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில தடை வருது சகஜம் தாங்க. தடை அதை உடை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்மால அது முடியுதா? பிராக்டிக்கலா முடியல இல்ல. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு போய் கேட்டாக்கா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, கால சர்ப தோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, அதனால தாங்க வாழ்க்கையில சுத்தி சுத்தி பிரச்சனைகளை உங்களை சுத்திட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரிங்க, இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன? வாஸ்து ரீதியாக இதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? இதற்கு உரித்தான ஆலய பரிகாரம் என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
நமஸ்காரமா. அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, ஸ்ரகோப்பன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
சார், வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு பிரச்சனை வருது சார். அப்ப அதற்கான காரணம் என்னன்னு கேட்டாக்கா, உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு, காலசர்ப தோஷம், நாகதோஷம் அப்படின்னு அடிக்கிட்டே போறாங்க சார். உண்மையாவே இந்த தோஷங்கள்லாம் நிஜம் தானா? இது இவ்வளவு வந்து பிரச்சனைகள் வாழ்க்கையில கொடுக்குமா? அதற்கான தீர்வும் என்ன சார்?
ஓகே, ஜோதிட ரீதியாக நம்ம அணுகும் பொழுது ஒருத்தருக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா அவருக்கே அது யோகமாக மாறிடும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில். இது வந்து ஜோதிடத்தில் உண்மையான ஒரு விஷயம். சில ஜோதிடர்கள் சொல்வார்கள், சில ஜோதிடர்கள் அது எப்படின்னா அவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்கள், அது நிச்சயமாக அவங்களுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து it's a matter of time. அந்த டைமுக்காக நம்ம வெயிட் பண்ணோம். இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து நாகதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவருக்கு கல்யாணம் தள்ளி போகிறது அப்படின்றத ஒரு காரணமாக சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போ வந்து இந்த ராகு தசை, ராகுவும் கேதுவும் யோகமாக மாறும் அப்படின்னா எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் பொதுவாக ஜாதகம் பார்க்காம 33 வயசு, கிட்டத்தட்ட 38 வயசுக்குள்ளே, 40 வயசுக்குள்ளே, அதாவது அவங்களுடைய பாதி லைஃப் ஸ்பேனில் முதல் ஹாஃபில் வந்து ஒரு டஃப்பான பீரியடை அவங்க வந்து பயணம் பண்ண, டஃப்பான பீரியடில் அவங்கள்ட்ட பயணம் பண்ணாங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃப் பெட்டராக இருக்கும், ரொம்ப ஃப்ளரிஷிங்காக இருப்பாங்க அப்படின்றத சொல்ல முடியும். இது நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, லக்னத்தில் ராகு இருக்கார், லக்னத்தில் கேது இருக்கார் அப்படின்னா நேர் எதிர சப்தமஸ்தானத்தில் 7ல் வந்து அதே போல் ராகுக்கு கேது ஆப்போசிட்டாகவும் கேதுக்கு ராகு ஆப்போசிட்டாகவும் இருப்பான். இதுதான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதி. 180 டிகிரியில் ரெண்டு பேருமே ஆப்போசிட்டாக ட்ராவல் பண்ணுறது தான் ஜோதிடத்தில் இருக்கிற உண்மை. அதுதான் சத்தியமும் கூட. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து தோஷமாக நமக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. தடைகள் தடங்கல்கள் எல்லாருமே ஏற்படுத்துவாங்க. குரு தனிச்சு இருக்கார் அப்படின்னாலே குரு தான் இருக்கிறதுல மிகப்பெரிய கிரகம், சுப கிரகம். அவர் தடங்கள் கொடுப்பார்னா அவரும் நிச்சயமாக தடங்கல்கள் கொடுப்பார். நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகு கேது இது ரெண்டுமே வாழ்க்கையில் தடங்கள் கொடுத்தாலும் தடைகள் கொடுத்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னா அது ராகு கேதுவல் போல கிடையவே கிடையாது. அவர்கள் தான் நிச்சயமாக கொடுப்பார்கள். மேபி குரு வந்து ஒரு 50 to 60% அவரும் வந்து சூரியன்கிட்ட இந்த வெளியே ஒளியை வாங்கி தான் பிரதிபலிக்கணும். ஆனால் பட் ராகு கேது அப்படி கிடையாது. அந்த சூரியனையே ஒளியை கொடுக்கக்கூடிய சூரியனையே கிரகணம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து ராகுக்கு உண்டா அப்படின்னா நிச்சயம் உண்டு. அதுதான் நம்ம கிரகணமாக நம்ம வந்து அந்த நாட்களில் அந்த குறிப்பிட்ட கிரகண நாட்களில் எந்த ஒரு காரியங்களும் பண்ணாமல் இருக்கும். அவ்வளோ சக்தி உண்டு. பாம்பை விட சூரியனை விட பாம்பு வலியன்னு வந்து சொல்கிறது வழக்கம் உண்டு. அதுதான் எப்பயுமே ராகு கேது தோஷம் இருக்குன்னு ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாருன்னா உடனே தயவுசெய்து பயப்படுறதை வந்து விட்டுருங்க, எந்த ஒரு தருணத்துலையும். ஏன்னா ராகு கேதுவை போல் வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நீங்கள் ஆழ்வார்களும் சரி, ஆச்சாரியர்களும் சரி, நாயன்மார்களும் சரி, நீங்கள் இந்த இன்றைக்கி இருக்க டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், சினிமா ஃபீல்டாக இருக்கட்டும், மீடியா ஃபீல்டாக இருக்கட்டும், லாயர் ஃபீல்டாக இருக்கட்டும், டாக்டர் ஃபீல்டாக இருக்கட்டும், இந்த எல்லா ஃபீல்ட்லையுமே ஃப்ளரிஷ் ஆனவங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து இந்த ராகு கேதுவுடைய ஆதிக்கமும் ராகு கேதுவுடைய நட்சத்திரங்களும் புரிஞ்சவர்கள் அந்த தசாபுத்திகள் நடக்கும்பொழுது தான் அவங்க பெரிய வளர்ச்சியும் பெரிய புகழுடைய உச்சிக்கும் போயிருப்பாங்க. நிச்சயமாக இந்த ராகு கேது நல்லது தான் செய்யும். 90% ராகு கேதுக்கள் நல்லதே செய்யும். எப்போ ராகு கேதுக்கள் தவறு அப்படின்றது ஒரு விஷயத்தை செய்யும் அப்படின்னா, செவ்வாயுடைய வீட்டில் சனியுடைய வீட்டில் இருக்கும்பொழுது இந்த ராகுவும் கேதுவும் ஒரு சில இடையூறுகள் செய்யும் நிச்சயமாக. ஆனால் சுபருடைய வீட்டில், எஸ்பெஷலி நான் சொல்லக்கூடிய குருவுடைய வீட்லேயும் அதுவும் சுக்கிரனுடைய வீட்லேயும் இருக்க, சுக்கிரனுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டா ரிஷபமனையும் துலாமனையும் இந்த ரெண்டு வீட்டில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்கள் மிக, அதுவும் எஸ்பெஷலி ராகு மிக அபரிவிதமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி, புகழுடைய உச்சிக்கு. அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது அவங்களுடைய லக்ஸுரி அப்படின்ற லைஃப்பில் லக்ஸுரி அப்படின்ற ஒரு லைஃப் ஒரு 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 டைம் பீரியட் வந்து ராகு தசை நடக்கும் பொழுது நிச்சயமாக நடக்கும். குட்டி சுக்கிரன், குட்டி ராகு, அதாவது குட்டின்னு நான் சொல்கிறது வந்து அது 18 வருஷம் 20 வருஷம் இந்த தசா புத்திகள். சுக்கிரனுடைய தசா புத்தி 20 வருஷம், ராகுடைய தசா புத்தி வந்து 18 வருஷம். இது வந்து சின்ன வயசில் வந்தது அப்படின்னா ஒரு பெரிய நல்ல விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கறது கிடையாது. ஆனால் ஒரு 40 வயசுக்கு மேலே, 35 வயசுக்கு மேலே ராகுடைய தசை நடக்கிறது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து நீங்களே வந்து ஒரு ஆச்சரியத்தக்க விஷயத்தில் அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு உயரத்தில் எடுத்துன்னு போய் வைக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதனால் ராகுவால் கல்யாணம் தடைப்படுறது, கேதுவால் தடைப்படுறது அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு மிகப்பெரிய தவறு. அப்படி இருந்தாலும் ராகு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வாஸ்துட்டிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக தென்மேற்கு தென்கிழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த தென்மேற்கு அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னாலே தென்மேற்கில் ஒரு பள்ளம் இருக்குது, போர் இருக்குது, செப்டிக் டேங்க் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயத்தை மாற்றிக்குங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரும். எங்களுடைய ஆண்டாள் வாசுடைய ரீசர்ச் ஃபைண்டிங்கில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா படிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். இதை தான் நாங்கள் ராகு கேதுவாக சொல்கிறோம். ஏன்னா படிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஒரு தளத்துலேருந்து இன்னொரு தளத்துக்கு நம்மளை கொண்டு போகும். இப்போ ராகு தசை முடியறது அப்படின்னா அது சுப ஒருத்தருடைய தசாபுத்திகள் கணக்கில் அவங்களுக்கு அடுத்த தசை வந்து ராகு தசை முடிஞ்ச உடனே குருவுடைய தசை வரும். அது வந்து சுப கிரகத்துடைய தசை. இது வந்து ஒரு பேஸ்மெண்ட்டாக இருக்கும். அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் குரு தசையில். அதே போல் கேதுவுடைய தசை முடிஞ்சது அப்படின்னா சுக்கிரனுடைய தசை ஆரம்பிக்கும். இதுதான் இதனுடைய இருக்க சூட்சமம். படிக்கட்டு அப்படின்றது வந்து ராகுவாகவும், படியுடைய நுனி வந்து அதாவது கீழே முடிகிற இடம் வந்து கேதுவாகவும் இருக்கும். இதுதான் எங்களுடைய ரீசர்ச் ஃபைண்டிங். படிக்கட்டை வந்து பர்ஃபெக்டாக அமைச்சிக்கங்க. படிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு வீட்டுக்கு நிச்சயமாக தெற்கு நடுப்பகுதியிலும், வீட்டு உள்ளே வரும்பொழுது தெற்கு நடுப்பகுதியிலும் மேற்கு நடுப்பகுதியிலும் வருது மிக மிக முக்கியமான விஷயம். நல்ல விஷயத்தையும் நல்ல மாற்றத்தையும் நான் சொன்ன மாதிரி உச்சிக்கு எடுத்துன்னு போய் உட்கார வைக்கும். அதே போல் வெளியில் படிக்கட்டு வரலாம் அப்படின்னா நிச்சயமாக கேன்டிலிவர் போட்டு வரலாம். பில்லர் போட்டு வரதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது அதனுடைய பில்லர் போட்டு படிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது அது ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆகிடும். கேன்டிலிவர் போடும்போது அது எக்ஸ்டெண்ட் ஆகாது. அது எங்கே வரலாம் அப்படின்னா தென்கிழக்குலையும் வடமேற்குலையும் போடுறது ரொம்ப நல்ல விஷயத்தை கொடுக்கும். அவசியம் வடகிழக்கில் உள்மூலையாக இருந்தாலும் சரி வெளிமூலையாக இருந்தாலும் படிக்கட்டுகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. போடவே போடாதீங்க, இருந்தாலும் எடுத்து விடுங்கள்.
அற்புதமான விளக்கம் சார். சார், இப்போ இதற்கான ஆலயங்கள் அப்படின்னா எது சொல்லுவீங்க சார்?
நிச்சயமாக ராகு கேது அப்படின்ற ஒரு விஷயம் பொறுத்தவரையிலும் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சித்தர்கள், நம்முடைய ஞானிகள், ஜோதிட வல்லுநர்கள், ஜாம்பவான்கள் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் காளஹஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காளஹஸ்தி மிக மிக முக்கியமான ஒரு கோவில், திருப்பதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில். அது வந்து ரொம்ப நல்ல கோவில். நீங்கள் அங்கே போய் பூஜை புனஸ்காரம்ன்றது ரெண்டாம் பட்சம். அங்கே வந்து ஒரு நாள் இரவு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும்போது நீங்கள் தங்கி பண்ணும்பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அங்கே தங்கி அப்படின்றது அந்த கோயில் மண்டபத்திலேயோ இல்லை கோயில் வாசலையோ நீங்கள் அங்கேயே இரவு முழு நேரமும் அங்கே தங்கி காலையில் குளிச்சுட்டு ஈஸ்வரனை பார்க்குறது மிக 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 அற்புதமான மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். தென் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு கோயில் அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில், அந்த கோமதி அம்மன், அந்த கோயிலை விட ஒரு மிகச்சிறந்த கோயில் இதற்கான தீர்வு கிடையவே கிடையாது. கோமதி அம்மனை பிடிச்சிங்க. அந்த கோயிலில் இந்த உலகத்தில் இருக்க எல்லா கோயிலுடைய அங்கமும் இருக்குது. ஒரு நம்மளுடைய இந்துவிசமில் சைவம் வளர்ந்தது அப்படின்னா அது நிச்சயமாக வந்து நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டம் தான். அதுவும் தென்காசியில் இருக்க அந்த கோயில், தென்காசி சங்கரன் கோயிலில் அங்கே வந்து பெருமாளும் இருக்கார், சங்கர நாராயணன் ஈஸ்வரனும் இருக்கார். அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வந்து ஈஸ்வரனுக்கு பின்னாலேயே மேற்கு பார்த்த நரசிம்மராக இருக்கார். இங்கே இருக்க நாகராஜன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சன்னதி. அதே போல் பைரவர், இங்கே இருக்க பைரவரும் மற்ற கோயிலில் இருக்க பைரவருக்கும் நிறைய மாற்றங்கள் உண்டு. அது போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதில் என்ன என்ன மாற்றம் அப்படின்ட்டு. இங்கே இருக்க துர்கை வேறு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம். ஆனால் பைரவர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய துர்கை அப்படின்னா அது வந்து கோமதி அம்மன் கோயில் ஒண்டி தான், சங்கரன் கோயில் ஒண்டி தான். இங்கே கோமதி அம்மன் பார்த்து நீங்கள் அந்த அந்த அம்பாளை பார்த்தீங்க அப்படின்னாலே, அங்கே தங்கி பார்த்தீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது உறுதுணையாக இருக்கும், ஊர்ஜிதமாக இருக்கும். நீங்கள் அவசியம் போய் சங்கரன் கோயில் கோமதி அம்மனை பாருங்கள். அந்த அம்மா மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக கொடுப்பார்.
அற்புதமான விளக்கங்கள் சார். இப்போ வாழ்க்கையில எந்த தோஷம் இருந்தாலும் நீங்க கவலையே படாதீங்கப்பா, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு அப்படின்னு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பிச்சைக்குலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் சார் நமக்காகவே பகிர்ந்துக்கிட்டார் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சிறப்பான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.